ஜாடையான பேச்சு. ஆம், ஊடலில் இருக்கும் கணவனும் மனைவியும் தாம் பெற்ற பிள்ளைகளிடம் பேசுவது போல, உங்க அம்மா என்ன சொல்றான்னு கேளு என கணவன் கேட்பதும், என் முடிவு அதுதான்னு உங்க அப்பா கிட்ட சொல்லு என மனைவி பதிலுரைப்பதும் சாதாரணம். நமக்கு மிக பிடித்தவர்களை பற்றி பேச வெட்கப்படும் வேளையிலும் இதே போல கொஞ்சம் ஜாடையாக பேசுவது வழக்கம். இங்கு ஆண்டாள் அவள் உள்ளம் கவர்ந்த கண்ணனை எழுப்ப வேண்டும். ஆனால் முதலில் போய் கண்ணனை நீ எழுந்திரு என்று எழுப்பிவிடக்கூடாது. ஒவ்வொருவராக எழுப்பி கடைசியில் கண்ணனை எழுப்பிவிடச் சொல்கிறார். முதலில் நந்தகோபா நீ எழுந்திரு, தாயே யசோதா நீயும் எழுந்திரு, அப்பா பலராமா அப்படியே நீயும் எழுந்து உன் தம்பி கண்ணனையும் எழுப்பு என்கிறார் ஜாடை மாடையாக. இந்த பரிதவிப்பிலும் அவர் மாலனிடம் மனமுருகி என்ன வேண்டுகிறார் பாருங்கள். உண்ண உணவு, உடுக்க உடை, குடிக்க நீர் இம்மூன்றையும் தாவென உலகில் முதன் முதலில் கேட்டது ஆண்டாளாகத்தான் இருக்க வேண்டும். உனது அருள் தவிர உயிர் வாழ இந்த அத்தியாவசியங்கள் மட்டுமே எனக்கு போதும் என்கிறார். ஆனால் பாருங்கள், இதையெல்லாம் கேட்ட ஆண்டாள் தான் இருக்க ஓர் இடம் மட்டும் கேட்கவில்லை. ஏன்? உலகில் தன் சொந்தமாகச் சில அடிகள் நிலம் கிடைப்பதை விட இந்த உலகையே ஓங்கி தன் திருவடிகளால் அளந்தவன் அவனது காலுக்கு கீழே ஓரிடம் கிடைத்தால் அதுவே அவருக்கு போதும், இதைவிட வேறென்ன வேண்டும் எனும் மனநிலையில் மூர்த்தியின் கீர்த்தியை பாடுவதற்காகவே பிறந்தவர் ஆண்டாள். திருப்பாவை 17ஆம் நாள் பாடல். அம்பரமே_தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற் கழலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய்.